ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு தற்பொழுது அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை புதனுடைய கிரகங்கள் ஓடிக்கொண்டு இருப்பதனால் இதில் வந்து நட்சத்திரத்தில் ராகு நிற்பதனால் உடல் ஆரோக்கியங்கள் கெடும், நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரும், இரத்த குழாய் அடைப்புகள் ஏற்படும். இது எல்லாமே ஆணி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஏற்படும். அதன் பிறகு அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கக்கூடிய இந்த புதன் புத்தியில் எந்த முயற்சிகள் செய்தாலும் கவனமாக முயற்சி செய்ய வேண்டும். யாரை நம்பினாலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையுடன் முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி கிட்டக்கூடிய காலகட்டமாகும். இதில் நன்மைகள் குறைந்து தீமைகள் அதிகமாக நடக்கும். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சுக்கிரனுடைய காலமாதலால் இதில் இடம் வாங்கலாம், வாகன யோகம் உண்டு, வீடு கட்டும் யோகம் உண்டு, பூமி வாங்கும் யோகம் உண்டு, கிணறு வெட்டும் யோகம் உண்டு, போர் போடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, ஆழ்துணைக்கு கிணறு அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், அதிகமான தண்ணீர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு, விவசாயங்கள் ஜெயிக்கும். அந்த மாதிரி காலகட்டம் உள்ளதனால் இது நன்மையான காலகட்டமாகும். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சனியின் காலமாதலால் எட்டுக்குரிய கிரகமாக ஆட்சி பெற்று நிற்பதனால் போக்குவரத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் இரத்த இழப்புகள் ஏற்பட்டு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டு உயிர் பிழைப்பது கடினம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விபத்துகள் ஏற்படும். வண்டி வாசியில் கவனமாக சென்றால் நன்மைகள் ஜாஸ்தி நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சந்திரனுடைய காலமாதலால் இது ஒன்பதாம் இடத்தில் லக்னாதிபதி நிற்பதனால் பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும், பால் பாக்கியம் பெருகும், நீர் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் குறையும், உடல் ஆரோக்கியம் பெருகும், மனக்குழப்பங்கள் பெருகும். அந்த மாதிரியான காலகட்டங்களில் எதை தொட்டாலும் வந்து பாதிப்புகள் இல்லாமையும் கடுமையான மன உளைச்சலும் சேர்ந்து ரெண்டும் ஒரே சமயத்தில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராகுவின் காலகட்டங்கள் இருப்பதால் இக்காலகட்டமானது ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பதனால் பொருள் இழப்புகள் அதிகமாகும், நஷ்டங்கள் ஏற்படும், எதிரிகளுக்கு பலங்கள் அதிகம். அதனால் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. இதுக்கு துர்க்கையம்மன் வழிபாடு செய்து கொள்வது நல்லது, அல்லது சூரசம்ஹார நிகழ்ச்சியை பார்த்து கொள்வது வெகு சிறப்பு. கவனத்துடன் பார்த்தால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மூணு ஒன்று மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சூரியனுடைய காலமாதலால் இந்த காலகட்டத்தில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்து வெற்றி பெற்று எதை தொட்டாலும் பொன்னாகும் காலமாக இருந்து அனைத்துமே ஜெயம் பெற்று நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த இது இல்லாமல் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை செவ்வாயின் காலமாக உள்ளதால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வ வழக்குக்கு வரும். அதே போன்று சகோதர பிராபலங்கள் வரும். பூமி வாங்குவதில் தடைகள் ஏற்படும். எதை தொட்டாலும் தடை, அலைச்சல், விரயம், வெட்டி செலவு போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் சுப பலன்கள் கொடுக்காது. இரு இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை சூரிய குருவின் காலமாக இருப்பதால் இந்த காலகட்டம் நன்மைகள் ஜாஸ்தியாக கொடுத்து வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய காலம். இதில் எதை தொட்டாலும் பொன்னாகும். அதே போன்று தொழில் வளர்ச்சி ஏற்படும். அதிக லாபம் ஈட்டுவார்கள். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் உள்ளவர்கள் அதிக லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் எந்த விதமான பாதிப்புகளும் வராது. நன்மைகள் ஜாஸ்தி நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கேதுவின் காலமாக உள்ளதால் இந்த கேதுவின் காலகட்டத்தில் மனபயம், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், அதே போன்று வந்து தரித்திரம், பணங்காசு இல்லாமை, பித்த ரோகம் போன்ற நோய்கள் ஏற்பட்டு பித்தத்தினால் ஆதிக்கம் ஏற்பட்டு கிட்னியில் பாதிப்புகள் ஏற்பட்டு விரயமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் இன்ன கோயிலுக்கு, அதாவது எந்த கோயிலுக்கு என்றால் திருவாஞ்சியம் சென்று வந்தால் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு.